சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு பருவத்துக்கு வர ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கன்று ரொம்ப ரொம்ப கம்மி விலையில நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள். முத்து முத்தான வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றுகளோட டீட்டெயில் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கால்நடைகள் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதாவது மொத்தம் 6 கன்று இருக்குதுங்க. இந்த 6 கன்றும் மார்க்கெட் வேல்யூ 85,000 ரூபா ரேட் குறிப்பிடுறாரு. ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் 75,000 ரூபாய்க்கே கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப தரமான கன்றுங்க. கன்று பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல கம்பீரமாக நல்ல பெருங்கூட்டு கன்றாக இருக்குன்னு சொல்லி. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நல்ல தரமான கன்று. தீபாவளி ஆஃபருக்காக தான் இந்த கன்றுகளை கம்மி விலைக்கு கொடுக்குறாரு. அதேமாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபர் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுத்ததே இல்லை. கன்றுகள் கிடாரி கன்றுகளை மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் இவர் மட்டும் இந்த ஆஃபர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால் மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், செவலை வெள்ளையில் ஒரு அம்சமான கிடாரி கன்றுங்க. பாருங்கள், இந்த கன்றெல்லாம் நீங்கள் தனியாக வாங்குனீங்கனாவே 20,000 ரூபா 25,000 ரூபா போடணும். ஏன்னா நல்ல நெட்டோட்டமாக நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்கள். கன்று எல்லாமே நல்ல கலர் விழுந்திருக்கு. நல்ல ஜாதி கன்று. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான வளர்ப்பு கன்று. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போய் பாருங்கள், யாருமே குறை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல நெட்டுவாட்டமாக நல்ல கலர் விழுந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. இந்த தீபாவளி ஆஃபரை நம்ம சேனல் வியூவர்ஸ் கண்டிப்பாக பயன்பெறுங்க.